Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் இறந்த கர்ப்பிணி பெண் பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். இறந்த கர்ப்பிணி பெண்ணை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், நீங்கள் எண்ணிய திட்டங்கள் தற்பொழுது நிறைவேறாது என்பதை உணர்த்துவதாகவும், பொருள் இழப்புகள் ஏற்படலாம், எனவே கவனமாக இருக்க அறிவுறுத்தியும், நெருக்கமானவர்களை பிரிந்து விடலாம், எனவே பேசும் பேச்சில் கவனமாக இருக்க உணர்த்தியும், உங்கள் எதிர்காலத்தை பற்றி நீங்கள் கவலைப்படுவீர்கள், உங்கள் வாழ்வில் பல திருப்பங்கள் ஏற்படவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். நீங்கள் திருமணமான இளம் பெண்ணாக அல்லது இளம் ஆணாக இருந்து இறந்த கர்ப்பிணி பெண்ணை கனவில் கண்டால், நீங்கள் சில நேரங்களில் திருமணம் செய்யக்கூடாது என்கிற மனநிலையில் இருப்பீர்கள். உங்கள் குடும்பத்தில் சில மாற்றங்கள் நிகழவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. நீங்கள் ஒரு வயதான பெண்ணாக இருந்து இறந்த கர்ப்பிணி பெண்ணை கனவில் கண்டால், நீங்கள் உங்கள் உடல்நிலையை, அதாவது உங்களுக்கு ஏதோ நோய் வந்துவிட்டது என கற்பனையாக எண்ணிய வீண் பயம் உங்கள் மனதை விட்டு அகன்று மனத்தெளிவு பெறுவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. இறந்த கர்ப்பிணி பெண்ணின் வயிறு குழந்தை பெரியதாக இல்லாமல், அதாவது வயிறு தெரியாமல் இருந்து, ஆனால் அவள் கர்ப்பமாக இருப்பதை நீங்கள் உணர்வது போல் கனவில் கண்டால், உங்களின் எதிர்காலத்தை பற்றிய பயத்தில் நிகழ்காலத்தை அனுபவிக்காமல் வாழ்வீர்கள். எனவே மகிழ்வுடன் வாழ கனவு உணர்த்துகிறது. பிரசவத்தில் கர்ப்பிணி பெண் இறந்துவிட்டது போலவும், ஆனால் குழந்தை நலமுடன் பிறப்பதைப் போலவும் கனவில் கண்டால், உங்கள் மனதில் உள்ள பயத்தை விட்டுவிட்டு உங்கள் உள்ளுணர்வு சொல்வதை கேட்டு நடந்தால், நீங்கள் சரியாக செய்யாவிட்டாலும் கூட உங்கள் முடிவுகள் வெற்றி பெற்றுவிடும் என்பதை கனவு உணர்த்துகிறது. உங்கள் வீட்டில் ஒரு கர்ப்பிணி பெண் இறந்துவிட்டது போல் கனவில் கண்டால், உங்களுக்கு வரவிருக்கும் சோதனைகளை தாங்கிக் கொள்ளும் மனபலத்தை வளர்த்து கொள்ள கனவு உணர்த்துகிறது. உண்மையில் நீங்கள் கர்ப்பமான பெண்ணாக இருந்து தானே இறந்துவிட்டது போல் கனவில் கண்டால், உங்கள் பிரசவம் சுகப்பிரசவமாக இருக்கும் என்பதை கனவு உணர்த்துகிறது. நீங்கள் தொழில் செய்பவராக இருந்து பண பிரச்சனையில் இருந்து இறந்த கர்ப்பிணி பெண்ணை கனவில் கண்டால், உங்கள் இந்த நிலையை தீர்க்க முடியாது போகவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. ஒரு கர்ப்பிணி பெண்ணை கொல்வது போல் கனவில் கண்டால், உங்கள் வாழ்வில் அதிக செல்வாக்கு மிகுதியாகவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. பிரசவத்தின் போது உங்கள் காதலி இறந்துவிட்டது போல் கனவில் கண்டால், உங்களுக்கு வரவிருக்கும் கடினமான சோதனை பற்றி குறிக்கிறது. நீங்கள் தற்பொழுது நோய்வாய்ப்பட்டிருந்து இறந்த கர்ப்பிணி பெண்ணை கனவில் கண்டால், நீங்கள் விரைவில் குணமாகி விடுவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. மேலும் கர்ப்பிணி பெண்ணை கனவில் கண்டால் என்கிற பதிவின் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். தேவைப்பட்டால் அந்த பதிவையும் பாருங்கள். மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.